இந்திய அணியிலிருந்து விலகிய முக்கிய வீரர் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து இது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பதிலாக ஒரு மாற்று வீரரையுமே களமிறங்கியிருக்காங்க. ஏன் என்னாச்சு, அப்படி ஏன் வெளியே போனார் அப்படின்றத பார்ப்போம். நம்ம இந்திய அணியில் இருக்கக்கூடிய ஹிட்மேன் கூட சொல்லலாம், ஒரு தரமான பேட்டரு, எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு சிவம் துபே சிஎஸ்கே பிளேயர், அவர் தான் வந்து இப்போ வங்கதேச தொடரிலிருந்து விலகி இருக்காரு. ஏன்னா அவருக்கு ஏடுப்பு ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக இப்போ இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்லேருந்து விலகி இருக்காரு. ஸோ இது ரொம்பவே வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. கண்டிப்பா அவருக்கு ஏதோ சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இனிமே அவர் வந்து யூஸ் பண்ணிட்டு அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் இப்போ இன்ஜுரி காரணமாக அவர் வந்து வெளியே போயிருக்காரு. இது எந்த அளவுக்கு அவருக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் பல வீரர்கள் அவருடைய இந்த கிரிக்கெட் கரியர்ல வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இந்த இன்ஜுரியின் காரணமாக. சிவம் துபே கண்டிப்பாக மீண்டும் கம்பேக் கொடுத்து மீண்டும் இந்திய அணியில் கலக்குவதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஸோ எங்கடா அவர் வந்தாருன்னா ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை காட்டுவார், வெளியே சும்மா ஸ்டேடியம் வெளியே சுத்தி சுத்தி அடிப்பாரு, ஸோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு பதிலாக மாற்று வீரரை வந்து இந்திய அணி தேர்வு செஞ்சிருக்காங்க. திலக் வர்மா தாங்க இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா வந்து ஆட போறாரு, left hand batsman allrounder. So இனிமே இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ண போறாரு சூரியகுமார் யாதவ் அவர்கள். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மா தான் வந்து ஓப்பனிங்ல களமிறங்க போறாங்க, என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்திய அணி கண்டிப்பாக இந்த வங்கதேச தொடரில் என்ன பண்ண போறாங்க, சஞ்சு சாம்சனுக்கு இப்போ நிறைய சான்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சான்ஸை வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு நல்ல கேம் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பா இந்திய அணியில் நிரந்தரமாக அவர் இருக்க போறாரு. ஸோ என்ன பண்ண போறாரு, இந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு போக போறாரா, இல்ல வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டு எல்லாருடைய விமர்சனங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம போக போறாரா அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. ஏன்னா வந்து அவர் ரொம்ப நாளா இந்தியன் டீம்ல இருக்காரு, அவருக்கு சரியா சான்ஸ் கொடுக்காம அவரை வெளியே உட்கார வச்சுட்டு அவரை வந்து ஆடல ஆடலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அவருக்கு எதிராக நின்னாங்க. பட் இருந்தாலுமே இந்த டைம் அவருக்கு வந்து சான்ஸுகள் வந்து தேடி வந்திருக்கு. கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிட்டு அவர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அடுத்து நிரந்தரமாக இந்திய அணியில ஒரு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரரா வந்து இருந்துட்டு வர போறாரு. ஏன்னா எப்படி ரோஹித் சர்மா, விராட் கோலி எப்படி நிரந்தரமா இந்தியன் டீம்ல இருக்காரோ அதே தான் இந்திய அணியில வந்து சஞ்சு சாம்சனுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து பேஸ் பண்ணி அவர் வந்து இருக்கிறாரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்திய அணியில் முக்கிய வீரர் விலகியதை அடுத்து அவருக்கு மாற்று வீரராக திலக் வர்மா அவர்கள் வந்து இந்திய அணியில் சேர்க்கப்பட்டிருக்கும் நிலையில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, திலக் வர்மாவை தேர்வு செய்தது சரியா இல்லையா அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.